ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற சோப் வந்து நாமளே வீட்டில் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் நான் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ சோப் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், மோல்டு மோல்டு இந்த மாதிரி சிலிக்கான் மோல்டு வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மோல்டில் வந்து சோப் எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப வசதியாக இருக்கும். நான் வந்து கிளிசரின் சோப் பேஸ் தான் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கிலோ அளவுக்கு வந்து நான் வாங்கி வச்சுருக்கேன். இது எல்லாமே நான் வந்து மீஷோவில் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். ஃப்ராக்ரன்ஸ் உங்களுக்கு தேவைன்னா வாங்கிக்கோங்க. நான் வந்து ஒரு ஆறு டைப் ஆஃப் வந்து ஃப்ராக்ரன்ஸ் வந்து வாங்கி வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும். வாசனைக்காக வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பொட்டேட்டோ சோப்பு தாங்க ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா?
உருளைக்கிழங்கு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா வந்து கிரைண்ட் பண்ணிக்கணும். அதனால் நான் வந்து வாஷ் பண்ணி ஒரு மீடியம் சைஸ் பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை வந்துட்டு நீங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணியும் யூஸ் பண்ணலாம். ஃபில்ட்ரு பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்க்ரப்பிங் மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணாமையும் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த உருளைக்கிழங்கோட ஜூஸை. இந்த சோப் பேஸை வச்சு நீங்கள் உங்களுக்கு என்ன சோப்பு, உங்கள் ஃபேஸுக்கு என்ன சோப்பு வந்துட்டு செட் ஆகுமோ அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து சோப்பு வந்து ரெடி பண்ணிக்கலாம். கடலை மாவு சோப்பு செய்யலாம். ஸ்கின் ப்ராப்ளம் ஏதாவது இருந்துச்சுன்னா வேப்பிலை சோப்பு, குப்பை மேனி சோப்பு வந்து ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், கொஞ்சமாக தான் நான் வந்து தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்துட்டு நம்ம வந்து கிளிசரின் சோப் பேஸை வந்துட்டு ஓப்பன் பண்ணி க்யூப்ஸ், சின்ன சின்ன க்யூபாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் நம்ம வந்து மெல்ட் ஆக்கணும். இப்போ வந்து ஓப்பன் ஓப்பன் பண்ணி நான் வந்து கட் பண்ணி காட்டுறேன். சின்ன சின்ன பீசஸாக கட் மெல்ட் ஆகும், அதுக்காக தான். அப்படியே போட்டிங்கன்னா மெல்ட் ஆகும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க, கேக் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. எனக்கே இதை கட் பண்ணும்போது ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, அழகாக இருக்குது. பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதை நானே வச்சு விளையாண்டுட்டு இருந்தேன் கொஞ்ச நேரம். பாருங்கள், சூப்பராக குட்டி குட்டி க்யூபாக வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது.
இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து போட்டு, நான் ஏற்கனவே வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அந்த பாத்திரத்துக்குள்ளார இதை எடுத்து வந்து வைக்கணும்.
சோப் ரெடி பண்ணிட்டேன்.
இதை வந்துட்டு டேரெக்டாக வந்து நீங்கள் வந்து சூடு பண்ணி வந்து மெல்ட் ஆக்கக்கூடாது. டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் வந்து பண்ணணும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு உருகி இருக்குன்னு. நல்லா எல்லாமே வந்து கரைஞ்சி வரணும். அந்தளவுக்கு வந்து மெல்ட் ஆகணும். இப்போ ஃபுல்லாக மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து தனியாக வந்து நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அப்படியே நீங்கள் வந்துட்டு அந்த பாத்திரத்துக்குள்ளார வச்சு ஊற்றக்கூடாது. இப்போ வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொட்டேட்டோ ஜூஸை வந்து உள்ளே வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஃபேஸில் வந்துட்டு கரும்புள்ளி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கிளியர் ஆகும். நான் அதுக்காக வந்துட்டு விட்டமின் இ கேப்சூல் வந்து நான் வந்து ரெடி ஒரு ரெண்டு கேப்சூல் வந்து உள்ளே வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். சிஸ்ஸரை வச்சு கட் பண்ணிவிட்டு அந்த கேப்சூலை வந்து உள்ளே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சும்மா ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் தான் உள்ளே இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ரெண்டையுமே உள்ளே ஆட் பண்ணிவிட்டு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா போகிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து ஃப்ராக்ரன்ஸ் வந்து யூஸ் பண்ணுறேன். எனக்கு வந்துட்டு லெமன் ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து லெமன் ஃப்ராக்ரன்ஸ் வந்து யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா அப்படியே கூட வந்து சோப்பு வந்து யூஸ் பண்ணலாம். என்ன வாசனை மட்டும் இருக்காது, அவ்வளோதான். மற்றபடி சோப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மேலே இந்த மாதிரி நுரை இருக்க தான் செய்யும். தேவையில்லைன்னா நீங்கள் வந்து அதை அப்படியே வந்து எடுத்துடலாம் கரண்டி வச்சு. நான் இருந்தால் இருக்கட்டும்னு விட்டுட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு தேவையான ஷேப்பில் வந்து உங்கள் வீட்டில் இந்த மாதிரி மோல்டு இல்லைன்னா கூட பரவாயில்ல, உங்கள் வீட்டில் இருக்கிற பாத்திரத்தில் கூட ஊற்றி அழகாக வந்து வச்சிடலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா போதும், செட் ஆயிரும். அப்புறம் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி மோல்டில் தான் யூஸ் ப ஊற்றி வைக்கிறேன். ஆறு சோப்பு அளவுக்கு வருமா, எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். இன்னுமே இருக்குது மீதி, இன்னும் கொஞ்சம் மீதி இருக்குது. எனக்கு ஆறு சோப்பு போக மீதி கொஞ்சம் வேறு இருக்குது.
சூப்பரான சோப் வந்து ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், சூப்பராக செட் ஆயிடுச்சுங்க. த்ரீ ஹவர்ஸ் ஆச்சுங்க. சூப்பராக செட் ஆகி சோப்பு அழகாக வந்துருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஏன் வந்து இந்த சிலிக்கான் மோல்டு வந்து சொன்னேன்னா, இந்த பாருங்கள், இந்த மாதிரி எடுக்கும்போது சூப்பராக வந்துடும். உங்களுக்கு சிரமமே இருக்காது. மேலே வந்து நுரை இருந்துச்சு இல்லையா, அதனால் வந்து அந்த ஒயிட்டாக இருக்குது. அடிப்பக்கம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. சோப்பே பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. நான் வந்து கொஞ்சம் அந்த மீதி இருந்துச்சு இல்லையா, அதை வந்து ஒரு பாத்திரத்தில் தான் ஊற்றி வச்சேன். பாருங்கள், ரவுண்டு சோப்பு நமக்கு கிடச்சிருச்சு. ஓவல் சோப்பு, ரவுண்ட் சோப்பு ரெண்டுமே கிடச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து யூஸ் பண்ணி பார்த்துடலாம்.
பாருங்கள், நான் அந்த சோப்பே வந்து போட்டு காமிச்சிட்டேன். உங்கள் ஸ்கின் டைப்புக்கு தகுந்த சோப்பு நீங்கள் செஞ்சு யூஸ் பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஈஸியான மெத்தடில் வந்து நாமளே நம்ம ஸ்கின் டைப்புக்கு தகுந்த சோப்பு வந்து ரெடி பண்ணிக்கலாம். So thank you.